தேசிய தலைவர் இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் அறுபத்தி ஏழாவது குருபூஜை விழாவானது பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிறப்பாக நடைபெற உள்ளது. இன்று இரவு அவருடைய நினைவிடம் முழுவதும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வருகிறது. அதற்கான வேலைகளும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இரவு பதினோரு மணி அளவிலும் கூட ஒவ்வொரு மல்லர்களும் மல்லத்தியர்களும் ஐயாவுடைய நினைவிடத்தை வந்து பார்த்து வணங்கிவிட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
<laughs> வந்தால் சரிங்க.
காலையில் அனைவரும் வருவதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. அதனை முன்னிறுத்தி ஐயாவுடைய நினைவிடம் முழுவதுமாக வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் பரம்பை பாலா அதனை பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது தேசிய தலைவர் இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய பேரன் மரியாதைக்குரிய இமானுவேல் ரமேஷ் தேவேந்திரர் அவர்களும் நினைவிடத்தில் வந்து சிறப்பு சேர்த்திருக்கிறார்.
தேசிய தலைவர் இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடம் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு காலை குரு பூஜை விழாவிற்கு தயாராகி கொண்டிருக்கிறது.
நன்றி.
அப்படியே கஸ்டமர் போட்டோ எடுத்து அப்படியே அனுப்பிவிடுங்க. கஸ்டமர் அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே கேமரா பாரா.
பார்த்துருக்கீங்களா?
ம்.
Thanks.
இது கிளார் அடிக்காம காட்டுங்க.
இல்லை, அது எடுத்து இந்த வரட்டும். ஐவா.
மாறி ஏய் மாறி.
ஏய் நான் ஆயிட்டுடா அவனோட.